ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை தெரிவிச்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ருதின் வந்து திவ்யாட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, சாண்ட்ரா மேலே எனக்கு செம்ம கோவம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னையும் பார்வதியும் நெருங்க விடாமல் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை பார்க்கும்போதெல்லாம் முறைக்கிறாங்க. அவங்களுக்கு நான் எதுவுமே பண்ணலைங்க. நானாச்சு பார்வதியாச்சு. இப்போ நான் அவங்க விட்டுருந்தா நானும் பார்வதி நேரம் வந்து ஒன்றா ஆகிட்டு இருப்போம். அவங்க தான் எல்லாத்தையும் தடுக்கிறாங்க. என்னவோ அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி அவங்க வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கிற மாதிரி பண்ணுறாங்க. தேவையில்லாதெல்லாம் என்னை வந்து ஒரு ரூடாக ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பேசுகிறதே என்கிட்ட ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில திவ்யான்னு சொல்லிட்டு திவ்யாட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, அவங்க அது மாதிரி பண்ணால் நீங்கள் வந்து நேராக கூப்பிட்டு ரெண்டு பேரையும் பேசுறீங்க கம்ருதீன், நான் இல்லாத போது என்னை பற்றி பேசாதீங்க, இதோட முடிச்சுக்கலாம் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் போய் டேரெக்டாக பேசுங்க கூப்பிட்டு, நீங்கள் ஏன் அதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாண்ட்ரா பண்ணுறது கரெக்டு தான் என்னை பொறுத்தவரை. ஏன்னா இவர் பண்ண வேலைக்கு, கம்ருதீன் பண்ண வேலைக்கு இவ்வளோ விட்டுருக்காங்களே, அதுவே பெரிய விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்வதிக்கு வந்து அவங்க சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் பண்ணியிருக்காரு. அவங்கள வந்து அவ்வளோ டீஸ் பண்ணது, பர்சனலாக பர்சனல் வெஞ்சன்ஸு, பர்சனல் விஷயத்தை பற்றி பேசுனது, அவ்வளோ அக்ரெசிவாக நேற்று கேம் விளாட்னது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அவங்க வந்து கண்டிப்பாக வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றுனா அவங்க நிற்கிறாங்க கூட. இப்போ இவருக்கு ஒன்றுனா வினோத் நிற்கிறாரு இல்லையா, அந்த மாதிரி தான் நிற்கிறாங்க. ஸோ அதை எப்படி குறை சொல்ல முடியும்? ஸோ இவர் கோவம் வந்து நியாயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் சாண்ட்ரா மேலே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.